நீங்க வந்து ஒரு நியூ மதர் ஆக போறீங்க இல்ல கன்சீவா இருக்கீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக தாங்க. டெலிவரி டைம்ல பேபிக்கு நீங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா இந்த Thoppulkodi இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிடுவோம் இல்லையா. இதை வந்து அறுபது வினாடிகள் இல்லைன்னா ஒரு நிமிஷம் நீங்க டிலே பண்ணி கட் பண்றதுனால அவங்களுக்கு இந்த Thoppulkodi வழியா வரக்கூடிய ஃபுல் பிளட் சப்ளைவும் பேபிக்கு சென்றடையும். இதனால பிளட் சப்ளை, நியூட்ரிஷன், நிறைய ஸ்டெம் செல்ஸ் இதெல்லாமே போறதுனால பேபிக்கு வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம டெலிவரி டைம்ல ஒரு ஹார்டான பாத்வே வழியில பேபி வெளியில வராங்க. அதனால அவங்களோட எனர்ஜி அதிகமா வேஸ்ட் ஆயிருக்கும். பிளஸ் வந்து அங்கங்க குட்டிய காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இதெல்லாம் ரெக்கவரி பண்றதுக்கும் இந்த பிளட் சப்ளை, எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் ரொம்பவே உதவியா இருக்கும். அதுவும் கடைசியா நம்ம மதர் கிட்ட இருந்து டைரக்டா வர நியூட்ரிஷனை வந்து பேபிக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஆனா நிறைய ஹாஸ்பிட்டல்ல பேபி பிறந்தோடனே டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க. சோ இதனோட காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால எல்லா பேபிஸ்க்கும் ஜென்ரலா ஜாண்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி பண்றதுனால கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம நல்லா வெயில்ல பேபியை வந்து கொஞ்சம் மார்னிங் இதமான வெயில்ல காமிக்கிறதுனால அந்த ஜாண்டிஸும் செட்டில் ஆயிடும். சோ இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. Thank you.